Praise the Lord. நீதிமொழிகள் அதிகாரம் 1 இறை வார்த்தை 7. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை நேசிக்கிறோம். நான் தரும் மீட்பை கண்டடைவீர்கள் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறோம். என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறோம். உங்கள் பெயர் விண்ணகத்தில் உள்ளது என்று சொன்ன அன்பு இறைவா, உம்மை நேசிக்கிறோம். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடமாட்டேன் என்று சொன்னவரே, உம்மை நேசிக்கிறோம். என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று சொன்னவரே, உம்மை நேசிக்கிறோம். என்னை நீங்கள் மேன்மைப்படுத்துங்கள் என்று சொன்னவரே, உம்மை நேசிக்கிறோம். விரும்புகிறேன் குணமாக என்று சொன்னவரே, உம்மை நேசிக்கிறோம். உனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பேன் என்று சொன்னவரே, உம்மை நேசிக்கிறோம். ஆம் தகப்பனே, உம்மை நேசிக்கிறோம் ஐயா, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஐயா, உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. கடந்த நாட்கள் முழுவதும் பாதுகாத்ததுக்கு நன்றி அப்பா. காலை முதல் இரவு பொழுது வரை எங்களை வழிநடத்தீர். கண்மணி போல காத்து கழுகு போல சுமந்து எங்கள் போக்கை வரத்தை நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களோடு நீர் இருந்து எங்களை எந்த ஒரு தீமையிலிருந்தும் விழாதபடிக்கு எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். நாளில் கொடுத்த வார்த்தைக்கு நன்றி. ஆண்டவரிடத்தில் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆம் தகப்பனே, எவன் ஒருவன் ஞானத்தில் குறைவாய் இருக்கிறானோ அவன் என்னிடத்தில் கேட்டு பெறட்டும் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனே, எல்லாவற்றிலும் சிறந்தது ஞானமே. உம்மை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த அறிவு ஞானத்தை பெற்றுக்கொள்கிற ஒருவரால் தான் அப்பா செயல்படுத்த முடியும் அப்பா, அதை புரிந்து கொள்ள முடியும் என்று நாங்கள் இந்த நாளில் கூட நம்புகிறப்பா. அதே போல சாலமன் கூட தமக்கு பொன்னும் பொருளும் செல்வமோ எதுவுமே தேவையில்லை, எனக்கு ஞானத்தை கொடுங்க, ஆண்டவரை நான் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த ஞானத்தை கொடுங்கள் என்று அவரிடத்துல மன்றாடி கேட்டாரே. அதுபோல இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிப்போமா, ஜெபிப்போமா. என் பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்க, கடவுளுக்கும் மனிதருக்கும் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக எங்களை பிள்ளைகளை மாற்றுங்க. படிக்கும்போது அப்பா வார்த்தைகள் தவறாதபடிக்கு அப்பா அதை மனதில் கொண்டு அவர்கள் அப்பா அதை உள்ளத்தில் ஏற்றி அந்த பிள்ளைகள் படிக்கக்கூடிய அறிவை கொடுங்க, புரிந்து கொள்ளக்கூடிய வல்லமை கொடுங்க தகப்பனே. எத்தனையோ பிள்ளைகள் எவ்வளவோ பணங்களை கட்டி படிக்க வைக்கிறார்கள், ஆனால் அவர்களுக்கு அந்த படிப்பு ஏறாமல் அப்பா தகப்பனே, எத்தனையோ பிள்ளைங்க இந்த +2 10th அப்பா நான் மார்க்கு கம்மியாக வாங்கிட்டேன்னு சொல்லி கூட தற்கொலை கூட செஞ்சுக்கிட்டு இருக்காங்க தகப்பனே. அந்த ஒரு சூழ்நிலையெல்லாம் மாற்றி போடுங்க தகப்பனே. எல்லாமே உம்மால் உண்டாக்கப்பட்ட பிள்ளைகள் ஆண்டவரே, அந்த பிள்ளைகள் அனைவரும் ஞானத்தோடு செயல்படணும். நல்ல படித்து நல்ல ஒரு வாழ்க்கை, அவர்கள் வளமான வாழ்க்கையை வாழப்போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீரே அனைவரையும் பாதுகாத்து வழிநடத்தவரப்பா. இந்த எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.